தேனி பழைய பேருந்து நிலையத்தில் 30ஆம் தேதி மதியம் 1:30 மணி அளவில் அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சி சார்பில் தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் சார்பில் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அகில இந்திய பார்வர்டு பிளாக் கட்சியின் தேனி மாவட்ட துணைச் செயலாளர் நாகராஜ் தலைமை வகிக்க, பொருளாளர் கோட்டைசாமி, வழக்கறிஞர் விக்னேஷ், துணைத் தலைவர் அன்பழகன், தேனி நகரச் செயலாளர் பிரசாந்த், செயற்குழு உறுப்பினர் மாறன், மாவட்ட பொறுப்பாளர் செல்வம் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்து ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த தேவர் ஜெயந்தி விழா நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் முத்துராமலிங்கம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேனி நகர செயலாளர் ஈஸ்வரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், மாவட்ட பொறுப்பாளர் கண்ணம்மா முருகன், இந்து எழுச்சி முன்னணி மாவட்ட தலைவர் ராமராஜன் மற்றும் SRT மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் என ஏராளமானோர் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துரைத்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் வழங்கினர். இந்த நிகழ்வில் பல்வேறு அமைப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு முத்துராமலிங்க தேவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த அன்னதான நிகழ்வில் சுமார் 350க்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.